மாதம் உங்களால் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இஎம்ஐ கட்ட முடிஞ்சாலே போதுங்க, இங்கே ஒரு இடம் வாங்க முடியும். வட்டி இல்ல இஎம்ஐல நீங்களும் இடம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. கொத்தனாரா இருக்கீங்க, பில்டிங் ஒர்க் பார்க்குறீங்க, பெயிண்டரா இருக்கீங்க, யாரா இருந்தாலும் சரிங்க, உங்களாலையும் ஒரு இடம் வாங்க முடியுங்க. ஐம்பது பர்சன்டேஜ் நீங்க பே பண்ணா போதும், உங்க பேருக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஒரு இடம் உங்களுக்கு சொந்தமாயிடுது.
ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா thousand two hundred.
ம்
After five years கழிச்சு நீங்கள் எங்கிட்டயே சேல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் தாராளமாக நான் இந்த ரேட் நான் எடுத்துக்க முடியும்.
ம் பைபேக்குமே எடுத்துக்கிறீங்க.
பைபேக் ஆப்ஷனாகவும் உங்களுக்கு நான் தந்துடுறேன்.
பதினாறு லட்சம் ரூபாய்க்கு one B H K, இருபத்தி ஒரு லட்சத்துக்கு two B H K, இருபத்தி ஏழு லட்சத்துக்கு Three B H K.
One B H K, two B H K, three B H K. Low பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இடம் தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க அது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Tiruporur வெறும் எட்டு நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம்.
ஒரு ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ பதினஞ்சாயிரம் ரூபாயோ எவ்வளோ வேணாலும் அவங்க கட்டிக்கலாம்.
தாராளம் தாராளமாக கட்டலாம், பிரச்சனை இல்லை.
ஒரு மாதம் கட்டாம விட்டாலும் பிரச்சனை இல்லை.
இது வந்துட்டு இடமா வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, வீடாக வாங்குறவங்களுக்கும் சரி, ஒவ்வொரு ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே. ம் ம் அந்த ஆஃபர் எதுவுமே நாங்கள் வீடியோவில் சொல்லலை. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து சேனல் பேரே சொல்ல மாட்டீங்க, வீடியோ பார்த்துட்டு வந்தோம் வீடியோ பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லிடுறீங்க. அதனால தான் நம்ம சேனலுக்காகவே வந்து ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குங்க. எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் வந்து இங்கே இருக்குது அப்படின்றது மெயினான ஒரு ரோடுங்க. பஸ்ஸஸ் எல்லாமே வந்து போயிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அப்பார்ட்மெண்ட் இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பஸ் ஸ்டாப் தான். சைட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட், ஒரு பெரிய டவுன்ஷிப்னே சொல்லலாம். பஸ்ஸுமே வந்துட்டு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்காவான ஒரு பஸ் ரூட்டு தாங்க. ரெண்டு சைடு பார்த்தாலுமே வந்து பார்த்துங்க ஃபுல்லாகவே வீடு தாங்க. ரைட் சைடில் உங்களுக்கு எல்லையம்மன் கோயில் இருக்கு, சைட்டுக்கு பக்கத்துலேயே. ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா நவீன் ப்ரோ இருக்காரு. இந்த சைட்டை பற்றி பார்க்கறதுக்காக தான் நீங்கள் நம்ம வந்திருக்கிறோம். ப்ரோ வந்து நமக்கு டீட்டெயிலாக இதை எங்கே இருக்குது, ஏன் நீங்கள் ஏன் இடம் வாங்கணும், யார் யாரெல்லாம் இங்கே இடம் வாங்கலாம், எப்படி வாங்குறது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
சொல்லுங்கள் ப்ரோ. ஆமாம், கம்பெனி பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் நவீன். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா V S B N Group. நம்ம வந்துட்டு இருபத்தஞ்சு வருஷமாக இந்த ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம சென்னை சர்க்கிள் முழுக்கவே பார்த்தீங்கன்னா நிறையா ஏரியாவில் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ கரண்ட்டாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா முள்ளிப்பாக்கம்னு ஏரியா. முள்ளிப்பாக்கம் இது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tiruporur டு Chengalpattu ஏரியாவில் முள்ளிப்பாக்கம்ங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷன்லேயே தான் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா கம்மியான விலையில லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இடம் தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க இது. நாங்கள் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அப்ரிசியேஷன் ஆகக்கூடிய ஏரியாவில் தான் ப்ரிப்பேர் பண்ணுவோமே. அதே மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட்டும். நிறைய பேர் எங்ககிட்ட என்கொயரி ஆல்ரெடி கேட்டு இருந்திருக்காங்க. நாங்கள் மெயினில் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே எங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது வீடு வாங்கணுங்கிறது நிறைய பேர் கனவாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்படிங்கிற பட்சத்தில் தான் நம்ம இந்த ப்ராஜெக்டே லான்ச் பண்ணோம். லோ பட்ஜெட் எல்லாருனாலையும் இடம் வீடு தாராளமாகவே வாங்க முடியும்.
இடம் வாங்கணும்னு அவங்க ஒரு ஆசை வச்சுருந்தாங்கன்னா போதும், இங்கே இடம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
தாராளமாக அவங்களுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே நான் பண்ணி கொடுத்துறேன். அவங்களுக்கு என்னென்ன
ஓகே, ஒரு கம்மியான வருமானத்தில் இருக்கிறவங்களாலையும் இங்கே இடம் வாங்க முடியும், வீடுமே வாங்க முடியும்.
தாராளமாக வாங்கலாம், தாராளமாக வீடு வாங்க. நம்ம முள்ளிப்பாக்கம் பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் பண்ணிங்கனாலே நம்ம சைட்டுக்கு ரீச் ஆகிடலாம். கிராண்டான ஒரு ஆர்ச் கொடுத்துருக்கோம். டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்துட்டு உங்களுக்கு எப்பயும் செக்யூரிட்டி நமக்கு கொடுத்துருவோம். நம்ம பிளாக் டாப் ரோடு கொடுத்துருக்கு, த்ரீ பேஸ் ஏபி கொடுத்துருக்கு.
ஓகே
உங்களுக்கு ஸ்கூல், பார்க்கு, சூப்பர் மார்க்கெட் எல்லாம் கொடுக்கலாம் தான் எங்களோட பிளான். சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளாட்ஸ் போட்டு ஃபோர் ஃபிஃப்டி பிளாட்ஸ் பக்கமாக ஆல்ரெடி சோல்ட் அவுட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி பிளாட்ஸ் மட்டும் தான் இப்போ அவைலபிளே இருக்குது.
ஓகே,
இதுக்கப்புறமும் ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் ஃபோருங்க லான்ச் ஆகி அடுத்து அடுத்துன்னு போக தான் போகுது. அறுபது ஏக்கரில் இப்போ அடுத்து அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெவலப் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும். இப்போ கரண்ட்டில் கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா மினிமம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் six hundred, eight hundred, thousand, thousand two hundred, ஒரு கிரவுண்டு, ரெண்டு கிரவுண்டு, இந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் உங்களால் தாராளமாக எடுத்துக்க முடியும், எடுத்துக்கலாம்.
ஓகே, எடுத்துக்கலாம். ஓகே, சைட்டுக்கு எந்த வழியெல்லாம் வரலாம், என்ன மெயின் ரோடு எங்கெங்கே இருக்குது, ஈஸியாக எப்படி எல்லாம் அக்சஸ் பண்ணலான்றதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
இங்கேருந்து பார்த்தீங்கன்னா Tiruporur வெறும் எட்டு நிமிஷத்தில் ரீச் ஆகிடலாம். இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈசிஆர், ஓஎம்ஆர் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும்.
ஓகே
ஜிஎஸ்டின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, செங்கல்பட்டுக்கு இங்கேருந்து அதிகபட்சம் டென் மினிட்ஸில் ரீச் ஆகிடும். இங்கேருந்து உங்களுக்கு சென்னையோட அவுட்ரு போகிற மாதிரி இருந்தாலும் சரி, திரும்பவும் இன் உள்ளே வர மாதிரி இருந்தாலும் மறைமலை நகர் எல்லாமே கனெக்டிவிட்டி ஈஸியான ரோடு தான்.
ஓகே, இப்போ Tiruporur போயிட்டாலே போதும், எல்லா இடத்துக்குமே அங்கேருந்து இப்போ ஓஎம்ஆர் இருந்தாலும் சரி, ஈசிஆர் இருந்தாலும் சரி, கிளாம்பாக்கம் எல்லா இடத்துக்குமே போய்க்கலாம்.
போதும், எல்லா இடத்துக்குமே தாராளமாக போய் எல்லா இடத்துக்குமே ஈஸியாக போய்க்க முடியும்.
ஸோ இப்போ நம்ம சைட்டுக்கு வெளியில் ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸு இந்த மாதிரிலாம் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத சொல்லிடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்கூல் பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்க.
சார் இங்கே ஸ்கூல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது, சிக்ஸா ஸ்கூல் இருக்குது நியர்பை, அது இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, அது இல்லாமல் நிறைய எக்கச்சக்கமான ஸ்கூல்ஸ் நிறையவே இருக்குது.
ம் ம்
நான் சொல்கிறது வெறும் ஒரு ஒன் கிலோமீட்டர் டூ கிலோமீட்டர்ஸ்லேயே ஈஸியாக ரீச் பண்ணுறக்கூடிய ஒரு ஸ்கூல்ஸ் தான் இது.
ஓகே
உங்களுக்கு காலேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆசான் மெமோரியல் காலேஜ் இருக்குது, எம்இஎம் காலேஜ் இருக்குது, S R M arts and science college இருக்குது.
okay,
Tiruppur reach பண்ணிங்கனாலே ஈஸியாக நிறைய காலேஜஸ் நிறையவே பார்த்துக்கலாம்.
காலேஜஸ் எல்லாமே அந்த சைடில்.
ஹாஸ்பிட்டல்னு பார்த்தீங்கன்னா Sathya Sai medical college and hospital அப்படி ரெண்டு இருக்குது.
ஓகே,
அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஆர் ஹாஸ்பிட்டல், அது இல்லாமல் நியர்பை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் நிறையவே இருக்குது. பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் எக்கச்சக்கமான ஹாஸ்பிட்டல்ஸ் நீங்கள் சொல்லவே தேவையில்லை, போன மல்டி ஸ்பெஷாலிட்டி நிறையாவே இருக்கும்.
மல்டி ஸ்பெஷாலிட்டி,
நீங்கள் இங்கேருந்து வெறும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ரீச் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு மூணு ஹாஸ்பிட்டல் ஈஸியாக ரீச் பண்ணிக்கலாம்.
அது இல்லாமல் சின்ன சின்ன கிளினிக்ஸ் நிறையவே இருக்குது.
சின்ன சின்ன கிளினிக்ஸ் நிறையவே இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது, எக்கச்சக்கம்
ஆமாம், சரி, எல்லாருமே ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இடத்துல தான் அந்த சைட்டு.
இடத்துல தான் இருக்குது, மெயினான ஒரு இடம்.
ஓகே, இங்கே ஏன் நான் இடம் வாங்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இப்போ அப்ரிசியேஷன் ஆகுமா ஆகாதான்னு அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும்.
நிறையா டவுட்ஸ் இருக்கும்,
இந்த இடம் வந்து டெவலப் ஆகுமா ஆகாதான்னு ஒரு டவுட் இருக்கும் இல்லையா?
நிறைய டவுட் இருக்கும்.
அதுக்காக கேட்குறேன்.
இந்த ஏரியா டெவலப் ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க.
ஓகே
அதில் முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா பெரிபெரல் ரிங் ரோடு. இப்போ எண்ணூர் போர்ட்டில் இருந்து உங்களுக்கு மகாபலிபுரம் வரைக்கும் பெரிபெரல் ரிங் ரோடு இப்போ ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஓகே
அந்த ரோடு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே மிக நீளமான ஒரு பத்து வழிச்சாலைங்கிறது இந்த பெரிபெரல் ரிங் ரோடு. தமிழ்நாட்டிலே இதுதான் ஃபர்ஸ்ட் பெரிய ரோடாக உங்களுக்கு கொடுக்கறது.
ஓகே, இந்த பெரிஃபரல் ரிங் ரோடு வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது?
சார் இங்கிருந்து ஒரு எட்நூறு மீட்டர் தான் அது.
எட்நூறு மீட்டர் தான்.
சைட்லேருந்து நமக்கு எட்நூறு மீட்டர் தான் உங்களுக்கு.
ஓகே,
தாராளமாக இந்த ஏரியாங்கிறது நல்லா க்ரோத் ஆகும். இப்போ அது மட்டும் இல்லாமல் இல்லலூரில் theme park, Wonderla theme park உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருந்தது. அந்த ஒண்டர்லா தீம் பார்க் நல்லா டெவலப் ஆகிட்டு அடுத்தடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்கு. ஓகே,
ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா thousand two hundred.
ம்
After five years கழிச்சு நீங்கள் எங்கிட்டயே சேல் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் தாராளமாக இந்த ரேட் நான் எடுத்துக்க முடியும்.
ம் அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப அவங்க கிட்ட இருந்து நீங்களே வாங்கிக்கிறீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு
மூவாயிரம் ரூபாய் கம்பெனிலேருந்து உங்களுக்கு பாண்ட் அக்ரிமெண்ட்டு நான் சைன் போட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருவேன், கொடுத்துடலாம் கொடுத்துடலாம்.
கொடுத்துட்றீங்க. ஓகே, அப்போ பைபேக்குமே எடுத்துக்கிறீங்க.
பைபேக் ஆப்ஷனாகவும் உங்களுக்கு நான் தந்தேன். இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ப்ரைஸ் நான் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறேன். உங்களுக்கு ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு இன்னும் தாராளமாக அதை விட ரேட்டே அதிகமாகும்.
ஸ்கொயர் ஃபீட் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு சொல்கிறீங்க.
ஆ
வித்த இடத்த இப்போ இன்னைக்கு வித்த இடத்த அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு சொல்லி நீங்களே ரிட்டர்னும் வாங்கிக்கிறேன்னு வேற சொல்கிறீங்க.
தாராளமாக கண்டிப்பாக.
இப்போ நம்ம என்ன மாதிரியான ஆப்ஷனில் இடம் வாங்குற? இப்போ ரெடி கேஷ் கொடுத்து வாங்குறாங்க ஒரு ஒரு கேட்டகரி இருப்பாங்க, ஒரு கேட்டகரி இஎம்ஐயில் பேங்க் லோன் போகணுன்னு இருப்பாங்க.
ஓகே, பேங்க் லோன்
வேறு என்ன ஆப்ஷன் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க?
கேஷ் கொடுத்து வாங்குறதுனாலும் தாராளமாக வாங்கலாம்.
ஓகே
பேங்க் லோன்னாலும் ட லீகல்லாம் டைட்டில் கிளியராக இருக்குது, தாராளமாக உங்களுக்கு லோனுமே மூவ் பண்ணிக்க முடியும்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஆப்ஷன் நான் எல்லாருக்கும் நான் ஒன்று இது கொடுக்குறேன்.
ம்
யாராக இருந்தாலும் இங்கே தாராளமாக என்னால் லோன் பண்ணி தர முடியும்.
இந்த வேலை பார்க்குறவங்க தான் இங்கே இடம் வாங்க முடியுன்றதையே நம்ம உடச்சாச்சு.
ஆமாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ டைப்பில் நான் ஒன்று பண்ணித்தரோம்.
ஓகே. என்ன ப்ரோ ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபரு கட்டினா
பாதி அமௌண்ட்டு கட்டினா போதும், நான் உங்கள் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் இடத்த நான் உங்கள் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவேன். மீதி இருக்கிற அமௌண்ட்டை மந்த் ஆன் மந்த் ஆன் நீங்கள் வந்துட்டு மினிமம் ஃபைவ் தௌசண்ட்லேருந்து நீங்கள் நம்மக்கிட்டே பே பண்ணிக்கலாம், வட்டியே இல்லாமல்.
மிச்ச அமௌண்ட்டை ஆ ஆ வட்டியே இல்லாமல் ஒரு ரூபா கூட வட்டி கிடையாது.
ஒரு ரூபா வட்டி கூட கிடையாது.
ஓகே. எத்தனை வருஷத்துக்கு கட்டலாம்?
மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபாங்கிறது ஃபிக்ஸடுங்கிறது கிடையாது.
ஆ
நீங்கள் ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு சேர்த்து கட்டினீங்கனாலும் ஓகே. இது என்னோட கம்பெனியிலிருந்து நான் தர ஒரு ஆஃபர்
கம்பெனியே டைரெக்டாக வந்து கஸ்டமருக்காக கொடுக்குற ஒரு சப்போர்ட்டு.
கொடுக்க சப்போர்ட் இது.
ஓகே. அவங்க கையில் எவ்வளோ கிடைக்குதோ, ஒரு ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ பதினஞ்சாயிரம் ரூபாயோ எவ்வளோ வேணாலும் அவங்க கட்டிக்கலாம்.
தாராளம் தாராளமாக கட்டலாம், பிரச்சனை இல்லை.
ஒரு மாதம் கட்டாம விட்டாலும் பிரச்சனை இல்லை.
இது வந்துட்டு இடம் வீடு வாங்கணுங்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னதுதாங்க.
ஓகே. ம்
உங்களுக்கு வீடுங்க இடம் வீடு வாங்குறது நிறைய பேருக்கு கனவாக இருக்கும்.
ம்
சப்போர்ட் பண்ணக்கூடிய எந்தெந்த அளவுக்கெல்லாம் நான் போகணுமோ அது எல்லாமே லோன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் நான் எல்லா ஆப்ஷனுமே நான் கொடுத்துருக்கோம். நான் பண்ண முடியாதுன்னு இப்போ வரைக்கும் யாருமே சொன்னதே கிடையாது.
ஓகே.
அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி இஎம்ஐ ஆப்ஷனும் எடுத்துகிட்டு வந்துருந்துருக்கும். லோன் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கிட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டிட்டு மீதி நீங்கள் மந்த் அண்ட் மந்த் உங்களுக்கு அமௌண்ட் எவ்வளோ இருக்கோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அடைச்சிக்கிட்டே வந்துட்டு
ம் இடம் வாங்கி உடனே வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கான வசதி எல்லாம் இருக்கா?
எல்லாமே இருக்குது. உங்களுக்கு த்ரீ பேஸ் இபியாக இருக்கட்டும், உங்களுக்கு ரோட் ஃபெசிலிட்டிஸ்லேருந்து ஆல்ரெடி பேங்க் லோன் ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
ஓகே. ம் ம் ஓகே. பதினாறு லட்ச ரூபாய்க்கு one BHK, இருபத்தி ஒரு லட்சத்துக்கு two BHK, இருபத்தி ஏழு லட்சத்துக்கு three B H K.
One B H K, two B H K, three B H K.
Okay, super bro, super.
இடமா வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, வீடாக வாங்குறவங்களுக்கும் சரி, ஒவ்வொரு ஸ்பெஷலான ஆஃபர்ஸ் நம்ம வச்சுருக்கோம்.
ம் ம்
நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக நான் பண்ணி தர முடியுமோ கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். நீங்கள் ஃபேமிலியோடு வந்து நம்ம சைட்டை விசிட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு கேப் அரேஞ்ச் பண்ணி தரேன்.
ம் ஓகே.
பிக்கப் பண்ணுறப்ப சென்னை சரௌண்டிங் முழுக்க நம்மளே பண்ணிவிடுவோம். நம்ம பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக பிடிக்கும், பிடிக்கலன்னே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
நேரில் வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஓகே ஓகே.
அந்த பார்க்கட்டும், பார்த்து பார்த்தாருனாவே
அவங்க பார்த்துட்டு சூஸ் பண்ணிவிட்டு அவங்களோட பிளாட்டை புக் பண்ணிக்கலாம்.
பிளாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம்.
நிறைய ஆஃபர்ஸ்லாம் சொல்லியிருக்கீங்க, அதெல்லாம் அந்த வீடியோவில் நம்ம சொல்லலை. நம்ம சேனல் பேரை வந்து இவங்ககிட்ட சொல்லிட்டு நான் இந்த சேனலை பார்த்துட்டு தான் வந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மட்டும்தான் அந்த ஆஃபர் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த ஆஃபர் எதுவுமே நாங்கள் வீடியோவில் சொல்லலை. ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து சேனல் பேரே சொல்ல மாட்டீங்க, வீடியோ பார்த்துட்டு வந்தோம் வீடியோ பார்த்துட்டு வந்தோம்னு சொல்லிடுறீங்க. அதனால தான் நம்ம சேனலுக்காகவே வந்து ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குங்க. வந்து புக்கிங் பண்ண போகும்போது இவங்ககிட்ட சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்களால என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அதை கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye. Thank you bro.